மீனா, உன் புருஷன் வந்து என் புருஷனுக்கு வச்சிருந்த மீன் எடுத்து, மீனா இங்கே பாரு, உன்னைத்தான் சொல்கிறேன், மீனா இங்கே மேலே பாரு. உன் புருஷன் வந்து என் புருஷன் மீன் எடுத்து சாப்பிட்டு போயிட்டாரு. இப்போ என் புருஷன் வந்து கேட்டாருன்னா என்ன பண்ணுறது சொல்லு, சொல்லு மீனா. ஆ, 4 மீனை ஒட்டுக்கா முழுங்கிட்டு போயிருக்கிறான் உன் புருஷன். ஆ, நீ உன் புருஷனை என்ன பண்ணுறேன்னு சொல்லு. டைவர்ஸ் பண்ணுறியா சொல்லு. அவன் வந்தானா இன்னைக்கு குச்சி எடுத்து வெளுத்துட்ருவேன். இல்லைன்னா நீயும் உன் புருஷனோட போயிட வேண்டியதுதான். இங்கே பாரு, ஆ, அப்பாவுக்கு மீன் வச்சுருந்த தோசைக்கல்ல வச்சுருந்த 4 மீன் முழுங்கிட்டு போயிருக்கிறான் அவன் புருஷன். ஆ, இனி அப்பா வந்தால் மீன் இல்லைன்னு சத்தம் போடுவார். எதாவது பேசுனா மூஞ்சி இப்படி வச்சுக்க. அதனால தான் இவ்வளோ கோவம் உன்னைய வந்து அடிக்கிறேன். இப்போ 2 அடி அடி. ம் பாரு, கல்லில் வச்சிருந்த மீனெல்லாம் சாப்பிட்டு போயிருக்கிறான் அவன் புருஷன். வரட்டு இருடி. ம் ம், உன்னை 4 அடி அடித்தா வருவானுல்ல? வருவானா வரமாட்டானா? அவன் எங்கே வரப்போறான்? நல்லா 4 மீனை முழுங்கிட்டு போய் படுத்திருப்பான்.